முலாம்பழம் ஜூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக பாதாம் பிசின் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்ச நேரத்தில் கம் மாதிரி வந்துடும். அதே மாதிரி கொஞ்சமாக சப்ஜா சீட்ஸும் எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா முலாம்பழம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தோண்டி எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சம்மரில் நிறைய வாங்கி குடிங்க, ரொம்ப நல்லது. இப்படியே சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வந்து கம்மியாக இருக்கும், அதனால தான் ஜூஸ் போடுவாங்க மோஸ்ட்லி. இப்போது தேவையான அளவு சுகரும் போட்டு பால் வந்து 1/2 லிட்டர் பால் சேர்த்துருக்கேன் ஒரு பழத்துக்கு. சேர்த்து இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஐஸ் வாட்டர் தான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட வந்து அந்த சப்ஜா சீட்ஸ் வந்து வச்சுருந்தோம்ல, அதுவும் பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வந்து சின்ன துண்டு தான், ஒரு 3-4 துண்டு எடுத்திருந்தேன் பாதாம் பிசின். இது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சேர்த்தா இன்னும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து அந்த தோல் வச்சுருந்தேன்ல, அதிலேயே எடுத்து சர்வ் பண்ணி அவனுக்கு கொடுத்தேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ட்டு. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.